யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தைக்காய் கடந்து வருகிறதற்கு முன்பதாக எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தியானத்திற்காக யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். பின்னும் கர்த்தர் மீதியானிலே மோசேயை நோக்கி, நீ எகிப்துக்கு திரும்பி போ, உன் பிராணனை வாங்க தேடின மனுஷர் எல்லாரும் இறந்து போனார்கள் என்றார். திரும்பி நான் எகிப்துக்கு போவேனா? கொலகாரன் என்று பட்டம் சூட்டப்பட்ட இடம் அல்லவா? தப்பி ஓடி வந்த இடம் அல்லவா? தலை குனிந்து போன இடம் அல்லவா? குற்றம் சாட்டப்பட்ட இடம் அல்லவா? ஒரு காயப்பட்ட இடம் அல்லவா? பேர் கெட்டு போன இடம் அல்லவா? அதே இடத்துக்கு திரும்ப போவ. ஒன்னு சும்மா இல்ல, இஸ்ரவேலை வழி நடத்தக்கூடிய இரட்சகனாய், எஜமானனாய், அப்போஸ்தலனாய். ஏன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். உன் பிராணனை வாங்க தேடின மனிதர் எல்லாரும் இறந்து போனார்கள். No one is there. யாரும் இல்லை. உன்னை கொல்ல நினைச்சவங்க யாரும் கிடையாது. ஆண்டவர் கிளைமேட்டை மாத்திட்டாரு. ஆண்டவர் சுச்சுவேஷனை மாத்திட்டாரு. ஆண்டவர் மாத்திட்டார், மாற்றி விட்டார், மாற்றி விட்டார். ஒரு மாற்றத்தை கண்டாய் மோசே. அதுபோல இன்றைக்கு ஒரு மாற்றத்தை காண்பாய். தைரியமாய் போங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அந்த இடத்துல வெக்கப்பட்ட இடத்துல நான் எப்படி போக நினைக்காதீங்க. தைரியமா போங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். எந்த கிராமத்துக்குள்ள பிறந்து வளர்ந்த இடத்துக்குள்ள வெக்கப்பட்டீங்களோ தைரியமா போங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். தைரியமா போங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு முன்னே கடந்து போகிறார். Be bold and be courage, go there, God be with you, my brother and sister. தைரியமா கடந்து போங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். நீங்க சாட்சி சொல்லும்படி எனக்கு கிருபை உண்டாகும். பயப்படாதீங்க. நீங்க போற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை காணத்தக்கதான பாக்கியத்தை கர்த்தர் கொடுப்பார். குற்றம் சாட்டப்பட்ட இடத்துல கனப்படுத்தப்படுவீர்கள். பேர் கெட்டு போன இடத்துல உங்க தலை உயர்த்தும்படிக்கு கர்த்தர் கிருபை தருவார். அவமானப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை சாட்சியை நிறுத்துவார். இனிமேல்லாம் திரும்பி இந்த இடத்துக்குள் கால் எடுத்து வைப்பேன் நினைத்து நீங்கள் அதே இடத்துல திரும்ப கால் எடுத்து வைக்கக்கூடிய வழிகளையும் வாசல்களையும் வாய்ப்புகளையும் கர்த்தர் உண்டாக்கி கரம் பிடித்து கொண்டு போகிற அதிசயம் நடக்க போகிறது. இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். தைரியமாய் கடந்து போ, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். Take this prophetic word. இயேசு நாமத்தில் கண்கள் அதிசயங்களை காண்பதாக. பிரதர் அல்போன்ஸ், உங்க மேல ஒரு கரம் இறங்குறதை பார்க்கணும். அல்போன்ஸ் பார்க்கிறேன். உங்க மேல தேவ கரம் இறங்குறதை காண்கிறேன். உங்களுடைய ஜெபங்களுக்கு பதிலுண்டு, காண்பீர்கள் என்று சொல்கிறார். மெர்லின், உங்களுடைய வியாகுலத்துக்கும் உங்களுடைய தனிமைக்கும் உங்களை விட்டு மாற்றி போட்டு உங்களுக்கு ஒரு வாசல் திறக்க போகிறது, நீங்கள் காண்பீர்கள். Take this prophetic word. பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have blessed day.